இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Kumudam digital நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நிறைய விஷயங்கள், நிறைய சப்ஜெக்டுகள், பொதுப்படையான விஷயங்களெல்லாம் பார்த்துருக்கின்றோம். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் மாசி மகம். மாசி மாதம் என்றாலே கும்பத்தில் சூரியன் இருக்கக்கூடிய மாதம்தான். இப்பொழுது நடந்து கொண்டு இருக்கிறது மாசி மாதம். இந்த மாசி மாதத்தில் இந்த மகம் நட்சத்திரம் வரக்கூடியது மாசி மகம். நிறைய இடத்தில் அந்த நட்சத்திரத்துக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுப்பார்கள். சில கோயில்களில் பௌர்ணமியை ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பார். எல்லாமே ஜோதிடம் என்றாலே, இந்த சாஸ்திரங்கள் என்றாலே நிறைய குழப்பம் இருக்கு. அதில் நம்ம சொல்லப்பட்டிருக்க நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதுக்குன்னே நிறைய பேர் கிளம்பி வருவாங்க, இது தப்பு அது தப்புன்னு. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுரு. இந்த வருடம் 12/3/2025 அன்று வருவது மக நட்சத்திரம். அது மாசி மகத்துக்கு உண்டான நட்சத்திரம். 13/3/2025 வியாழக்கிழமை வருவது பௌர்ணமி திதி. சில கோயில்களில் உங்கள் வீடு பக்கத்தில் சிலவங்க அந்த மாசி மகத்தை அன்னைக்கு கொண்டாடும். ஸோ நமக்கு 2 நாள் எடுத்துக்கணும். 12/3/2025, 13/3/2025. பெரிய பரிகாரம் பெரிய இதெல்லாம் கிடையாது. கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியன் தன் சொந்த வீடான எதை சிம்மத்தை பார்ப்பது. சிம்மம் என்பது சூரியனுடைய வீடு. சிம்மத்தில் இருக்கக்கூடிய அதி அற்புதமான கேது சாரம் பெற்ற நட்சத்திரம் என்பது எது? மக நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்திற்கும் சூரியன் பார்வை கிடைப்பது. சந்திரன் மக நட்சத்திரத்தில் வந்து இருப்பது. இதுக்கு தான் இவ்வளோ விசேஷம். அந்த சமயத்தில் என்ன விருத்தம்? எல்லா நீர்நிலையும் எல்லா இடமும் கூவத்தை கூட வச்சுக்கணும், தன்னை சுத்தப்படுத்தி கொள்ளுமாம் அது. ஏன்னா எல்லா இடமும் அசுத்தம் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தில் நீர்நிலைகள் எல்லாம் தன்னை சுத்தப்படுத்தி கொள்கிறதுன்னு ஒரு அர்த்தம், புனிதமாக்கி கொள்கிறதுன்னு அர்த்தம். வருஷ வருஷம் இதற்கு ஒரு புராதன கதைகளே உண்டு. அப்படிப்பட்ட கதைக்கு உண்டான நட்சத்திரம் தான் மக நட்சத்திரம். மாசி மாதத்தில் மக நட்சத்திர நாளில்தான் பௌர்ணமி வரும்ன்றது ஒன்று உண்டா இருந்தாலும் மக நட்சத்திரம் முடிந்த பிறகு கூட வரும். ஸோ மாசி மாதம் பௌர்ணமிக்கும் அந்த மகத்து நட்சத்திரத்துக்கு உண்டான விசேஷங்கள் உண்டு என்பது தான் இதனுடைய அமைப்பு.
சிம்மத்தின் அதிபதியான சூரியன் கும்பத்தில் இருப்பதும் அந்த கும்ப மாதம்தான் மாசி மாதம் என்பதும் சாதாரணமாக எல்லாருக்கும் தெரியும். கும்பத்தில் இருக்கக்கூடிய சூரியனானவர் சிம்மத்தில் இருக்கக்கூடிய சந்திரனை ஏழாம் பார்வையாக சமசப்தமாக பார்ப்பதும் இதுவும் ரொம்ப விசேஷம். இதில் மக நட்சத்திரம் என்பது கேதுவுடைய நட்சத்திரம் என்பதும் சொல்லிட்டோம். இத்தகைய அமைப்பானது மிக மிக சிறப்பானதாக ஜோதிட சாஸ்திரங்களில் மட்டுமில்லாமல் புராணங்களில் கூட சொல்லப்பட்டிருக்கிறது என்பதுதான் இதனுடைய ஐதீகம். குறிப்பாக மாசி மாத மகாத்மியம் என்கின்ற மாசி மாதத்தின் உயர்வினை சொல்லக்கூடிய நூல் இந்த மாசி மகத்தை பற்றி விரிவாக சொல்லியிருக்கு. இந்த நூல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. ஏதோ ஜோசியர்லாம் ஏதோ நாங்களே கண்டுபிடிக்கிற மாதிரி நினைக்காது, இதெல்லாம் ஏற்கனவே இருக்கிறது தான். இந்த தினத்தில் குறிப்பிட வேண்டிய விசேஷம் என்னவென்றால், பொதுவாக மற்ற விசேஷ தினங்களில் எல்லாம் பூஜைகள் செய்ய வேண்டும், வழிபாடுகள் நடத்த வேண்டும், விரதம் இருக்க வேண்டும், சுவாமிக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும், ஆராதனைகள் செய்ய வேண்டும், ஹோமம் செய்ய வேண்டும், விரதங்கள் இருப்பதெல்லாம் முக்கியம். ஆனால் இந்த மாசி மாதத்தில் இப்படி எதுவுமே இந்த மக நட்சத்திரத்துக்காக செய்ய வேணாம். என்ன செய்யணுமா? இந்த 12ஆம் தேதியும் 13ஆம் தேதியும் போய் குளத்துல குளம்லாம் இல்லைன்னா நான் என்ன பண்ணுறது, நீர்நிலையெல்லாம் என்ன பண்ண, அதெல்லாம் கவலையப்படக்கூடாது. எழுந்த உடனே ப்ரஷ் பண்ணுறோமோ இல்லையோ ஃபஸ்ட்டு குளிச்சிடணுமா. தண்ணி பட்டாவே நமக்கு தோஷம் போயிடும். தண்ணி பட்டாவே நம்ம ஆத்மா சுத்தமாயிடுமா இந்த நட்சத்திரத்துக்கு. அதனால் நிறைய குழப்பம் வரும். நீங்கள் என்ன பண்ணுங்கள், 2 நாள் எழுந்த உடனே குளிச்சிடும். காலையில் அந்த ஓரை வரும், 6லேருந்து 7 மணிக்குள்ளே அந்தந்த நாள் ஓரை. இப்போ 12ஆம் தேதினா புதன்கிழமை வருது, புத ஓரை. 13ஆம் தேதினா குரு ஓரை. 6லேருந்து 7 மணிக்குள்ளே அந்த ஓரை முடிகிறதுக்குள்ளே குளிச்சுட்டு விளக்கேற்றுரும். விளக்கேற்றிட்டாவே ஃபுல் பவர் வந்துடுது உங்களுக்கு, போதுமா? இவ்வளோ தான். இதுவே மாசி மகத்துக்கு உண்டான எல்லா விதமான விசேஷமும் எல்லா விதமான ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைச்சிரும். இது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். அன்றைய தினம் நீராடுவது நமக்கு மட்டுமில்லாமல் தெய்வங்களுக்கு கூட விசேஷமானது என்பது தான் இதனுடைய ஐதீகம். அதனால்தான் பெரும்பாலான கோயில்களில் மாசி மகம் அன்றைக்கு தீர்த்தவாரி என்ற பெயரில் கோயில்கள் உள்ள தெய்வங்களுக்கெல்லாம் கூட ஆற்றங்கரைகள் கடற்கரையிலிருந்து நீராற்று விழா நடத்துவார்கள். ஏன்னா தெய்வமே டிஷ்டிப்பட்டிருக்கும், தெய்வத்திற்கும் ஏதாவது தீட்டுப்பட்டிருந்தாலும் அதெல்லாம் போயிடுன்றது அதனுடைய ஐதீகம். இதுக்கு முக்கியமான காரணம், அன்றைய தினம் தீர்த்தங்கள் எல்லாம், அதாவது புண்ணிய நதிகள் எல்லாம் தங்களுடைய பாவங்களை போக்கிக் கொண்டு புனிதம் அடைகின்றனாமாம் என்பதுதான் வரலாறு. நம்ம சொல்லலை, இதெல்லாம் எழுதப்பட்டிருக்கு.
ஒரு சமயம் உலகத்தில் உள்ள அதற்குண்டான ஒரு கதையில் ஒரு சமயம் உலகத்தில் உள்ள புண்ணிய நதிகளுக்கெல்லாம் ஒரு சந்தேகம் வந்துதான். பூலோகத்தில் உள்ள மனிதர்கள் எல்லாம் தங்களுடைய பாவங்களை நீக்குவதற்காக எங்களிடம் வந்து நீராடுகிறார்களாம். அதனால் எங்களுக்கு பாவம் மூட்ட முடியாக சேர்ந்து விடுகிறதா, நியாயம்தானே? அவற்றை நாம் எங்கே போய் தீர்த்து கொள்வது? இதற்கான விளக்கத்தை சிவபெருமானிடம் கேட்டார்கள். நதி கன்னியர்கள், அதாவது கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, தாமிரபரணி, காவேரி, சிந்து, இப்படி நதிகளுக்கு உரியான தேவதைகள் எல்லாம் வரிசையாக நின்று கேட்டார்களாம். உடனே சிவபெருமான், நீங்கள் எல்லோரும் கும்பகோணத்தில் உள்ள மகாமக குளத்தில் சென்று குளித்தாலே உங்கள் பாவங்களெல்லாம் தீர்ந்துவிடும். அப்படி நதி தேவதைகள் எல்லாம் மகாமக குளத்தில் சென்று நீராடிய தினம்தான் மாசி மாதம் மக நட்சத்திரம் தினம் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதே போல் இப்போ வந்து கும்பமேளாலாம் பார்த்துருப்பீங்க, நதிகளை வைத்து தான் இந்த திருவிழா நடக்கும். அதே போல் அந்த கும்பகோணத்திற்கு அவ்வளோ ஒரு விசேஷம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கும் கும்பகோணம் மகாமக குளத்தில். அங்கே 7 சப்த கன்னியர் இருப்பாங்க. யாருன்னா நதிகள் தான். அதனால தான் அங்கே திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் அந்த கோயிலில் போய் அந்த சப்த கன்னியர்களை வழிபட்டாலே போதும், 7 அகல் தீபம் ஏற்றினாலே போதும், இந்த மகாமக குளத்தில் கைகாலை அலும்பி குளித்து தலையில் நீராடி விட்டு, இல்லைன்னா நீரை தெளித்து விட்டு எப்பேற்பட்ட பெண்மணிகளும் திருமணத்தில் பாதிப்பு இருப்பவர்களும் திருமண வாழ்க்கை சந்தோஷமாகும் என்பது ஐதீகம். எப்படி அந்த சப்த கன்னிகர்களாக இருக்கக்கூடிய நதிகளுடைய ஆசீர்வாதம் நமக்கு இருக்கக்கூடிய தோஷத்தை போக்கும். வாழை மரத்துக்கு தாலி கட்டுறது, நீங்கள் அங்கே போய் தோஷம் பண்ணுறது, ராமேஸ்வரத்தில் போய் தோஷம் பண்ணுறது, ஈரோட்டில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு தோஷம் பண்ணுறது எல்லாத்தோட மகாமக குளத்தில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலில் சாதாரணமாக 100 ரூபாயில் செய்யக்கூடிய பரிகாரத்திற்கு அவ்வளோ விசேஷம் உண்டு என்பது தான் அதனுடைய ஐதீகம். அதனால் கும்பகோணம் மகாமக குளத்தில் போயிட்டு அன்றைக்கி நீராடுற பிராப்தம் கிடைச்சா கண்டிப்பாக நீராடுங்க. ஆனால் எல்லாராலையும் அங்கே போக முடியாது. எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, அன்றைய தினம் அவரவர் வீட்டில் குளிக்கும் சமயத்தில் உங்களுக்கு தெரிந்த முன்னோர்களுடைய பெயர்களெல்லாம் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்மளிடத்தில் மறைந்த தாத்தா பாட்டி மாமா மாமி ஏதாவது இருப்பாங்க, அவங்களெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. சிலருக்கு பெற்றோர்களுடைய அமைப்பும் இருக்கும். அதோட உங்களுக்கு தெரிந்த புண்ணிய நதிகள் பெயர்களெல்லாம் மனதுக்குள் சொல்லிக்கொண்டு அதாவது கங்கா, யமுனா, சரஸ்வதி, கோதாவரி, தாமிரபரணி, காவேரி, சிந்து இப்படி சொல்லிக்கொண்டே போதும். இந்த நதிகளெல்லாம் ஒன்று சேர்த்து இந்த புண்ணிய நதிகளிலெல்லாம் நீராடிய புண்ணியம் அப்படி கிடைக்கக்கூடிய அமைப்பு பல தலைமுறைகளாக உங்களுக்கு நல்லதை செய்யும் என்பதுதான் இந்த மாசி மக குளியலுக்கு விசேஷமாக பார்க்கப்படுகிறது. இதில் எங்கேயாவது கோயிலுக்கு போகிறோன்னு சொல்கிறோமா, சாமி கும்பிடணும்னு சொல்கிறோமா, இதை செஞ்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு டேபிளில் ஒரு அகல் தீபம் ஏற்றி வச்சு அந்த தீப ஒளியை நினைத்து, சிவனாக நினைத்து, பெருமாளாக நினைத்து, உங்களுக்கு இஷ்டப்பட்ட விநாயகராக நினைத்தா கும்பிட்டாலே எல்லா விதமான விசேஷமும் ஆச்சரியங்களும் வரும். அது மட்டும் இல்லாமல் அன்றைய தினம் கேதுவின் நட்சத்திரமான மக நட்சத்திரத்திற்கு சூரியன் பார்ப்பதால் கோடீஸ்வர யோகம், பதவி பெயர் புகழ், தேகாரோக்கியத்தில் நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், மன அழுத்தம், டிப்ரெஷன் எல்லாமே தீருமா. பொதுவாக மக நட்சத்திரம் என்றாலே ஜகத்தை ஆளக்கூடிய நட்சத்திரம் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட அந்த நட்சத்திரத்தில் இந்த கும்பிடுவது, இந்த வழிபாடு முறைகளை செய்வது விசேஷம். அதில் மாசி மாதம் பௌர்ணமியில் வரும் மகம் என்றாலே கேட்கவே வேண்டாம். சூரியன் ஆரோக்கியம், தலைமை பண்பு, சந்திரன் புத்தி வாக்கு, கேது ஞானம் அறிவு, இப்படி நல்லதையெல்லாம் தரக்கூடிய கிரகங்களின் அனுகூலம், கூடவே தெய்வங்களின் அருள் எல்லாம் கிடைப்பதனால் மாசி மாதம் தினத்தில் நீராடுவது, அவங்கவுங்க வீட்டிலேயே பாத்ரூமில் நீராடிட்டால் போதும். பக்கத்தில் ஏதாவது நீர்நிலை இருந்தால் அங்கே போயிடுங்க, கடலில் இருந்தாலும் போயிடுங்க. ஆனால் கடலில் குளிச்சுட்டு வந்து கூட வீட்டில் குளிக்கணும், இதுதான் ரொம்ப முக்கியம். குளத்துல குளிச்சுட்டு வந்தாலும் ரூம்லேயோ இல்லை வீட்லேயோ போய் குளிக்கணும், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எது சொன்னாலும் அந்தந்த இதில் இருக்கக்கூடிய அசுத்தங்களை வந்து அப்படியே வச்சுக்கக்கூடாது. ஸோ அந்த நீராடிட்டு வந்தாவே அவ்வளோ விசேஷம். அதனால் அன்றைய தினம், அதாவது மக நட்சத்திரம் பித்திருக்களை வழிபடவும் உகந்த நட்சத்திரம் என்பதனால் பித்திருக்கள் கடன்களை நிறைவேற்றுவது, தான தர்மங்களை செய்வது, ஏழைகளுக்கு உதவுவது, வாயில்லா ஜீவராசிகளுக்கு உதவுவது, குறிப்பாக பசுமாடுகள் எல்லா நல்ல காரியத்திலும் பசுமாடுகளுக்கு தீவனம் அளிப்பது, உணவளிப்பது அஷ்டலட்சுமி கடாட்சத்தை பல மடங்காக பெருக வைக்கும். மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் அன்றுதான் எல்லா விதத்திலும் தொந்தரவு கொடுத்திருந்த மன்மதனை சிவபெருமான் தன் நெற்றிக்கண்ணால் எரித்தார். அதாவது வேண்டாத ஆசைகளை வைத்திருக்கக்கூடாது என்பது இதனுடைய ஐதீகம். அவற்றை அழித்தால்தான் நல்ல எண்ணங்களை வளர்த்து கொள்ள முடியும் என்ற குறிப்பால் சிவபெருமான் உணர்த்திய தினம்தான் இந்த மாசி மகம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். குலதெய்வத்திற்கெல்லாம் போகிறதுக்கெல்லாம் நேரம் இல்லை என்றாலும் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி 12, 13ஆம் தேதிகளில் 12/3/2025, 13/3/2025 அன்று காலையில் 6லேருந்து 7 மணிக்குள், ஒன்றும் இல்லை, அந்த நேரம் முடிஞ்சாலும் குளிக்கலாம். அந்தந்த நாளில் இருக்கக்கூடிய முதல் ஓரையில் குளித்து தெய்வத்தினுடைய அஷ்டலட்சுமி கடாட்சம் அடுத்த ஒரு வருடத்திற்கு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் என்பதற்காக தான் இதை குமுதம் டிஜிட்டல் மூலியமாக இந்த உலக மக்களுக்கு தெரிவிக்க வேண்டும். எனவே மாசி மாதத்தில் நீங்கள் செய்ய வேண்டியது, மக நட்சத்திரத்தில் செய்ய வேண்டியது 12/3/2025 அன்று, 13/3/2025 அன்று நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால், வெறும் காலையில் ஒரு குளியலை போட்டு ஒரு தீபம் ஏற்றினாலே இந்த மாசி மகத்தின் அனுகூலமும் மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுடைய அனுகூலத்தையும் அடுத்த தலைமுறைக்கும் கண்டிப்பாக பெறுவதற்குண்டான ஒரு வழிகாட்டுதல் தான் இந்த நிகழ்ச்சி என்பதை உங்களுக்கு சொல்லிக்கொள்கின்றேன். எனவே நேயர்களுக்கு அனைவருக்கும் மாசி மகத்தினும் மாசி பௌர்ணமியுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, தெய்வத்தை கும்பிடுகிறீர்களோ இல்லையோ, மனதார ஒரு குளியலை போட்டுவிட்டால் எல்லா விதமான ஐஸ்வர்யமும் அஷ்டலக்ஷ்மியும் தேக ஆரோக்கிய குறைபாடுகளிலிருந்து பரிபூர்ண நிவர்த்தியும், ஏற்கனவே இருக்கக்கூடிய தேக ஆரோக்கியத்திற்கு நல்ல மருந்துகள் நல்ல மருத்துவர்கள் கிடைத்து நிம்மதி பெருமூச்சு விடுவதற்குண்டான எல்லா விதமான சௌகரியத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான நாள் மாசி மகமும் மாசி பௌர்ணமி என்பதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் அனைவருக்கும் மாசி மகத்தின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.